ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 44 சென்ட்டுங்க. இது எங்கே இருக்குதுன்னா நாச்சிபாளையம் ரோட்டில் வந்தீங்கன்னா வழுக்குப்பாறைங்க. வழுக்குப்பாறைக்கு அடுத்தது மீனாட்சிபுரம். மீனாட்சிபுரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. இந்த பூமி பாருங்க, இது பாருங்க, இது ஸ்கொயரான பிட்டுங்க. இதில் பாருங்க, மண் போட்டிருக்குறாங்க. அது வேறு காடுங்க. மண் போட்டதில்லைங்க, உழவு ஓட்டி விட்ட காடுங்க, அது வேறேங்க. அந்த உழவு ஓடாமல் பாருங்க, பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. இதுதானுங்க. இதில் ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இது சொல்லும் விலை 1.40ங்க. கட் ரோட்டில் இருக்குதுங்க. 1,40,000 ரூபா சென்ட் சொல்கிறாங்க. பேசையில் கம்மியாகுங்க. லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்மளது இன்ஸ்டாகிராம் இருக்குதுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அருமையான பூமிங்க. ஸ்கொயராக வந்துடும். நீங்கள் வந்து கம்பி வேலி மட்டும் போட்டிங்கன்னா போதும், ஒரே ஸ்கொயரான பிட்டாக வந்துடுதுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. பிட்டு அருமையாக இருக்குதுங்க. 1.40 சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க இந்த பூமி. வாங்கி வச்சுக்கிறனால வாங்கி வச்சுக்கலாமுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸாக யூஸ் பண்ணுறனால யூஸ் பண்ணலாமுங்க. ரோடு பேஸ் பாருங்க, ரோடு பேஸும் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸு எப்படி பார்த்தாலும் 30 அடி கிடைக்குங்க. நல்ல முறையாக இருக்குதுங்க. பூமி சமசதுரமாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீனாட்சிபுரம் அப்படிங்கிற ஊருக்கு அடுத்தது ஊரோட்டியே கொஞ்சம் தூரம், அதாவது வந்து ஒரு 1/4 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. வேறு எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் கால் பண்ணுங்கள். நன்றி.